வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். மருத்துவமனை மருந்து கடையில் பசுபதியை பார்த்து பயத்தில் உறைந்து போய் நின்றாள் மது. அதே மருந்தகத்திற்கு சென்று பெயின் கில்லர் வாங்க வேண்டும் என்று விக்ரம் அவளை அழைக்க மதுவோ எதுவும் பேசாமல் எச்சில் விழுங்கினாள். டைம் ஆச்சு வா மது என்று விக்ரம் அவள் கையை பிடித்து அழைக்க, மாமா இங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்ம வேற மெடிக்கல் ஷாப்ல வாங்கிக்கலாம், இப்ப போல வாங்க என்று அவனை எக்ஸிட் வழி இருக்கும் பக்கம் அவள் இழுக்க, இங்கேயே வாங்கிட்டா உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு நான் ஆஃபீஸ் போக வசதியா இருக்கும் என்று அவன் சொல்ல, ஆனா மாமா எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, நம்ம வீட்டுக்கு போகலாம் என்றாள். அவளை பார்த்தபடியே யோசித்தவன் இங்க வா என்று அவளை அழைத்து சென்று சேரில் அமர வைத்துவிட்டு, நீ இங்கேயே ரிலாக்ஸா உட்காரு, நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறேன் என்று அவன் மட்டும் சென்றான். மதுவோ பசுபதி இருக்கும் இடத்திற்கு முதுகு காட்டி உட்கார்ந்து கொண்டாள். மெடிக்கல் ஷாப்பில் கூட்டம் அதிகம்தான். மருந்து கவுண்டரின் உள்ளே ஒரு ஆண் ஒரு பெண் என இருவர் மருந்தை விநியோகம் செய்து கொண்டிருந்தனர். விக்ரம் கவுண்டருக்கு வெளியில் வரிசையில் நின்றான். பசுபதி அவனுக்கு இரண்டு பேருக்கு முன் நின்றிருந்தான். மதுவோ அந்த பக்கம் திரும்பவே இல்லை. மெடிக்கல் ஷாப்பின் உள்ளிருந்த பெண் விக்ரமை பார்த்ததும், விக்ரம் சார் மாதிரி இருக்கு, ரவி பார்த்துக்கோங்க நான் வந்துடுறேன் என்று எழுந்து விக்ரமிடம் வந்தாள். விக்ரமின் அலுவலகத்தில் வேலை செய்யும் பியூனின் மகள் ராதா தான் அவள். அவள் பள்ளி படிப்பிலிருந்து பார்மசி கோர்ஸ் படிப்பு வரை ஃபீஸ் கட்ட பணம் இல்லை என்று பியூன் வந்து கேட்கும் போதெல்லாம் விக்ரம் தான் பணம் கொடுத்து உதவி செய்திருக்கிறான். விக்ரமை பார்த்து புன்னகைத்தபடியே வந்த ராதா, சார் நீங்க என்ன இங்க என்று கேட்க விக்ரம் விஷயத்தை சொன்னான். சார் மருந்து சீட்டை கொடுங்க, நான் மருந்து எடுத்து தரேன், நீங்க லைன்ல நிக்க வேண்டாம் என்று அவள் சொல்ல, பரவாயில்லம்மா ஒன்னும் பிரச்சனை இல்லை, இன்னும் நாலு பேர் தானே இருக்காங்க, நீ போ என்று விக்ரம் பேசிக் கொண்டிருக்க பக்கத்தில் இருந்த பசுபதியின் காதில் அவர்கள் பேசியது விழுந்தது. ஏற்கனவே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலைந்து மருத்துவரை பார்க்க காத்திருந்து எரிச்சலில் இருந்தவன் ராதாவின் பக்கம் திரும்பினான். ஏ பொண்ணு, இங்க நாங்க காத்துட்டு இருக்கோம், செய்யற வேலையை விட்டுட்டு வாட்ட சாட்டமா ஒருத்தனை பார்த்ததும் ஓடி வந்து பல்ல காட்டிட்டு நிக்கிற என்று பசுபதி சொல்லி முடிப்பதற்குள், மைண்ட் your words mister என்று தன் ஒற்றை விரலை நீட்டி கோபமாக அவனை எச்சரித்தான் விக்ரம். ராதா நீ உள்ள போ, நான் பேசிக்கிறேன் என்றதும் அந்த பெண்ணும் உள்ளே நகர முயல, போங்க மேடம், சாரே சொல்றாருல்ல, நல்லா கட்டுக்கோப்பா ஒரு ஆம்பளைய பார்த்ததும் செய்யற வேலையை விட்டுட்டு ஓடி வந்து உருகுனதெல்லாம் போதும், போய் வேலையை பாருமா என்று பசுபதி சொல்லி முடிக்கும் முன்னர் அவன் சட்டை காலரை இறுக்கி அவன் முகத்தில் ஒரு குத்து விட்டிருந்தான் விக்ரம். ஏய் என்னடா பிரச்சனை உனக்கு? பக்கத்துல யாரு பேசிட்டு இருந்தாலும் இப்படிதான் அநாகரிகமா வாய்க்கு வந்த மாதிரி பேசுவியா? இன்னொரு வார்த்தை உன் வாயில இருந்து வந்துச்சு உயிரோட இருக்க மாட்டேன்.
என்று அவன் கன்னத்து எலும்பு நொறுங்கும்படி அவனை அறைந்திருந்தான் விக்ரம். விக்ரமின் தாக்குதலை எதிர்பார்க்காத பசுபதியோ அவன் அடித்ததில் கீழே விழுந்திருந்தான். கீழே விழுந்தவன் கோபமாய் விக்ரமை தாக்க வர விக்ரமின் அடுத்த அடி அவன் நெஞ்சில் விழுந்தது. நிலை குலைந்து போனான் பசுபதி. அவன் முன்னே ருத்ரமூர்த்தியாய் மாறி நின்றிருந்தான் விக்ரம். விக்ரமின் குரல் அதுவும் கோபமாக. மதுவின் செவிகள் கூர்மையானது. அவர்தான் யார் கூட என்ன பிரச்சனை? மனது படபடக்க திரும்பினாள் மது. அப்போதுதான் அங்கு நடந்து கொண்டிருக்கும் கலவரத்தை கவனித்தாள். ஐயோ, இவர் யார் கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு என்று மது யோசனையாக பார்க்கும்போது விக்ரம் பசுபதியின் கழுத்தை இறுக்கி பிடித்திருந்தான். இன்னொரு தடவை உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல மூக்க நுழைக்க கூடாது, எந்த பொண்ணுகிட்டையும் பேசக்கூடாது என்று அவன் கழுத்தை இன்னும் இறுக்கி இருந்தான். இவருக்கும் பசுபதிக்கும் பிரச்சனையா? என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அவள் இதயம் இயல்பை விட வேகமாக துடித்தது. விக்ரமை சமாதானப்படுத்த வேண்டும் என்று எழுந்து செல்ல முயன்றவள் ஒரு அடி எடுத்து வைத்துவிட்டு, ஐயோ இப்ப நான் அங்க போனேன்னா பிரச்சனை இன்னும் அதிகமாயிடுமே என்று யோசித்துவிட்டு அப்படியே நின்று கொண்டாள். அதற்குள் பல்லவி வந்து, சார் அவரு தெரியாம பேசிட்டாரு, அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவரை விட்டுடுங்க என்று கெஞ்ச வெறுப்போடு அவனை பார்த்துவிட்டு கையை அவன் கழுத்திலிருந்து எடுத்து கொண்டான் விக்ரம். அதற்குள் அங்கு இருந்தவர்களும் விக்ரமை சமாதானம் செய்துவிட்டு, சார் அவங்க தெரிஞ்சவங்க பேசிட்டு இருக்காங்க, நீங்க ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க, உங்க மேலதான் தப்பு, தெரிஞ்சவங்கன்னு அந்த பொண்ணு வந்து பேசுது, ஒரு பையனும் பொண்ணும் பேசுறத பார்த்தா உடனே இந்த மாதிரி எல்லாம் கற்பனை பண்ணிட்டு பேசுவீங்களா? அவங்க உங்களை ஒன்றும் தொந்தரவு செய்யலையே, எதுக்கு பப்ளிக்ல இந்த மாதிரி பிஹேவ் பண்றீங்க என்று பசுபதியை பார்த்து கேட்க, அவனோ விக்ரமிடம் வாங்கிய அடியின் வலியிலும் அவமானத்திலும் கோபத்தின் உச்சியில் இருந்தான். ஆனால் இது அவன் இஷ்டப்படி நடக்க அவன் கிராமம் இல்லையே. அமைதியாக பல்லை கடித்து கொண்டான். விக்ரமோ இன்னும் அவனை அடிக்க துடித்து கொண்டிருந்தான். இருங்க, இவன் இந்த பொண்ணுகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணதுக்கு போலீஸ்க்கு கால் பண்ணி இவனை ஹேண்ட் ஓவர் பண்ணணும் என்று விக்ரம் தன் போனை எடுக்க, அதற்குள் அங்கு வந்த மருத்துவ நிர்வாகத்தின் மேனேஜர், சார் ப்ளீஸ் வேண்டாம், ஹாஸ்பிட்டல்ல போலீஸ் எல்லாம் வந்தா நல்லா இருக்காது, அவரு எங்க ஸ்டாஃபை தப்பா பேசியிருக்காரு, அதுக்கு அவர் ஸ்டாஃப் கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றோம், இத இதோட விட்டுருங்க, கொஞ்சம் சமாதானமா போங்க என்று மேனேஜர் சொல்ல, மன்னிச்சிடு என்று ராதாவை பார்த்து ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிட்டு பசுபதி கோபத்துடன் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். பின்பு லைனில் நின்று மாத்திரையை வாங்கினான் விக்ரம். சரி சார், என்னால உங்களுக்கு கஷ்டம் ஆயிடுச்சு என்று ராதா சொல்ல, பரவாயில்லம்மா, இந்த மாதிரி மனுஷங்க அங்கங்க இருக்க தான் செய்வாங்க, நாம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும் என்று சொல்லிவிட்டு மாத்திரையை வாங்கி கொண்டு மதுவிடம் வந்தான் விக்ரம். ஓடி வந்து அவன் கையை பிடித்தாள் மது. என்ன ஆச்சு மாமா, என்ன பிரச்சனை, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே என்று அவன் முகம், கைகள், கழுத்து என்று தொட்டு பார்த்தாள். அவள் கைகளை பிடித்தவன், எதுக்கு இவ்வளோ டென்ஷன், எனக்கு ஒன்றும் இல்லை, அவன் யாரோ வெளியூர்காரன் போல, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டான் ராஸ்கல், இன்னொரு நாள் என்கிட்ட மாட்டட்டும், அப்ப இருக்கு அவனுக்கு என்று அவன் போன வழியை பார்த்து கொண்டே கண்கள் சிவக்க தன் கை முஷ்டியை இறுக்கினான் விக்ரம். மாமா, அவன் ஏன் உங்ககிட்ட வம்புக்கு வந்தான் என்று மது கேட்க, அங்க மெடிக்கல் ஷாப்ல இருக்கிறது ராதா, என் ஆபீஸ் பியூன் பொண்ணு என்று அதற்கு பிறகு நடந்ததை மதுவிடம் விளக்கமாக கூறினான் விக்ரம். சரி விடுங்க மாமா, நேரமாகுது, நம்ம போகலாம் என்று அவனை இயல்புக்கு கொண்டு வந்தாள் மது. சரி என்று அவன் தலையசைக்க விக்ரமின் முகத்தை பார்த்தபடியே அவன் கையை பிடித்தவாறு நடந்தவள் காரில் உட்கார சீட் பெல்ட் போட்டுக்கோ என்று சொல்லிவிட்டு காரை கிளப்பினான் விக்ரம். தன் மூச்சை ஆழமாக இழுத்து பெருமூச்சு விட்டாள் மது. அவள் பெருமூச்சின் அர்த்தம் புரியாமல், என்ன மது லேட் ஆயிடுச்சு, டயர்டா இருக்கா, ஜூஸ் குடிக்கிறியா என கேட்டான் விக்ரம். வீடு போய் சேர்ந்தால் போதும் என்று இருந்தது மதுவிற்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நல்லா இருக்கு என்றாள். அப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இனிமே நம்ம இங்கே சென்னையில் இருக்கிற வரைக்கும் சமையலுக்கு ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம், யஷ்குட்டியை பார்த்துக்கிட்டா மட்டும் போதும் என்றான் விக்ரம். ஏன் மாமா, எதுக்கு ஆளு? ஒரு வாரம் தானே, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், இன்னும் ரெண்டு நாள்ல என் கை சரியாயிடும் என்று மது சொல்ல, நீ எதுவும் பேசாத, நான் சொல்றதை மட்டும் கேளு. பசுபதியின் நடவடிக்கையால் கொதித்து போயிருந்தவனிடமிருந்து சூடாக வந்தது பதில். சரி மாமா என்று சொல்லிவிட்டு மது அமைதியாகி போக விக்ரமும் அமைதியாகவே காரை ஓட்டினான். மதுவோ பசுபதியை இனி பார்க்கவே கூடாது என்று நினைக்க, விக்ரமோ அவன் இன்னொரு நாள் என் கையில் மாட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டான். மதுவை வீட்டு வாசலில் இறக்கி விட்டுவிட்டு சாப்பிட வேண்டிய மாத்திரைகளை எடுத்து கொடுத்து விட்டு, போய் ரெஸ்ட் எடு, இன்னும் ஒரு மணி நேரத்துல சமையல் செய்ய ஆள் வருவாங்க, அதுக்குள்ள நீ பாட்டுக்கு கிச்சனுக்குள்ள ஓடிடாத, நாளைக்கு உன் தம்பியை பார்க்க போலாம் என்று சொல்லிவிட்டு விக்ரம் கிளம்பி விட்டான். மது வீட்டிற்குள் சென்றதும் அவளுக்காக காத்து கொண்டிருந்த பாட்டி அவளை கட்டி அணைத்து கொண்டார். ஒன்னும் பிரச்சனை இல்லையேம்மா, இன்னும் வலி இருக்கா என்று அன்பாய் அவள் கையை வருடினார். வலியெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நல்லா இருக்கேன். யஷ் எழுந்தானா என்று உள்ளே சென்று கட்டிலில் குழந்தையை பார்த்தாள் மது. அவன் தூங்கிக் கொண்டிருந்தான். அவனுக்கும் அம்மாக்கு கஷ்டம்னு தெரிஞ்சிருச்சு போல, அதான் எழுந்து ஒரு அரை மணி நேரம் சமத்தா விளையாடிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல திரும்பவும் தூங்கிட்டான் என்று பாட்டி சொல்ல, ஐயோ, இவ்வளவு நேரமாயிருச்சு பாட்டி, அவனுக்கு பசிக்கும் என்று குழந்தையை தூக்கி தன் மடியில் கிடத்தி அவன் பசியை ஆற்றினாள் மது. குழந்தைக்கு பால் புகட்டும் போதும் பசுபதியின் முகம்தான் அவள் கண்முன் வந்து அவளை பயமுறுத்தியது. அவன் போயிட்டான், இனிமே வரமாட்டான் என்று ஒருவாறு தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டவள் பாட்டி கொடுத்த காஃபியை குடித்துவிட்டு மாத்திரையை போட்டுக்கொண்டு குழந்தையை அணைத்தவாறே படுக்கையில் சாய்ந்தாள். அன்று மாலை பாட்டியின் மூலம் மதுவிற்கு காயம்பட்ட விஷயம் ராகவேந்திரக்கும் கல்யாணிக்கும் தெரியவர அவர்கள் போன் செய்து விசாரித்தார்கள். அப்போதுதான் கல்லூரியிலிருந்து வீடு வந்து சேர்ந்திருந்தாள் ரம்யா. அவளுக்கும் விஷயம் தெரியவர ரம்யாவும் மதுவுடன் பேசினாள். குழந்தையை விசாரித்தாள். பாட்டியுடன் பேசினாள். என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டீங்கல்ல, இன்னும் ஒரு மாசத்துல எனக்கு எக்ஸாம் முடிஞ்சிடும், அப்புறம் நானும் சென்னைக்கு வந்துடுவேன், நம்ம சென்னையிலேயே இருக்கலாம் நீ. அம்மா கூட இருந்தா எப்ப பாரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஒரே டார்ச்சர், நானும் சீக்கிரமா உங்க கூட வந்துடுறேன் என்று ரம்யா பேச, ஆமா எல்லாரும் சென்னைக்கு போயிட்டா நானும் அப்பாவும் மட்டும் இங்க தனியா இருக்கணுமா என்று கேட்டுவிட்டு போனை வாங்கி விக்ரமிடம் பேசினாள் கல்யாணி. பரணியிடமிருந்து ஸ்கூட்டியை எடுத்து வந்ததிலிருந்து இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது. அவள் பரணியின் வீட்டிற்கு செல்லவே இல்லை. பரணியும் அவளை காணாமல் தவித்துத்தான் போனான். அவளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிருக்குமோ, அதனாலதான் வரலையா? பிரியாவின் நம்பருக்கு அழைத்தான். ஆனால் அவள் போனை எடுக்கவில்லை. இரண்டு நாட்கள் ரம்யா வருவாள் என்று கல்லூரி வாசலில் நின்றான். பார்த்த கண்கள் பூத்து போனது. அவளை காணவில்லை. பிறகுதான் அவனுக்கு புரிந்தது அவள் வேண்டுமென்றே வராமல் இருக்கிறாள் என்று. வண்டியை வாங்கிட்டு ஜில்லு என்னை ஏமாத்த பாக்குறியா, இதோ வரேன் என்று மனதில் நினைத்தவனாய் அவள் கல்லூரிக்கு கிளம்பினான். மதிய உணவு இடைவேளை. பிரியாவும் ரம்யாவும் கேன்டீனில் பேசிக்கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ரம்யா, அந்த ஆளு எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காருடி. நீ உன் ஃபோன் நம்பரை கொடுக்காம என் நம்பரை கொடுத்ததுதான் தப்பா போச்சு. நீ அவங்க வீட்டுக்கு போகாததுல இருந்து இந்த ரெண்டு நாளா ஒரு ஐம்பது வாட்டியாவது ஃபோன் பண்ணியிருப்பாரு, நான் ஃபோனே எடுக்கல என்று பிரியா சொல்ல, என்னோட வண்டி பேக் எல்லாமே கிடைச்சிருச்சு, இனி ஃபோன் வந்தா எடுக்காத, நான் தான் சொன்னனே அந்த நம்பரை டெலீட் பண்ணிடுன்னு என்று சொல்லிவிட்டு உன் ஃபோனை கொடு என்று பிரியாவின் ஃபோனை வாங்கி பரணியின் நம்பரை டெலீட் செய்தாள் ரம்யா. இப்பதான் நிம்மதியா இருக்கு என்றாள் ரம்யா. அவரு இந்த ரெண்டு நாள் சாயங்காலமும் காலேஜ் வெளியே இருந்தாரு, நம்ம தான் பின்னாடி கேட் வழியா போயிட்டோம். இன்னைக்கு வந்தா என்னடி பண்றது பிரியா கேட்க, இன்னும் கொஞ்ச நாள் பின்னாடி கேட் வழியாவே போவோம், அவனும் நான் வருவேன்னு தினமும் காலேஜ் வெளியே வெயிட் பண்ணிட்டு கொஞ்ச நாள்ல வர்றதை நிறுத்திக்குவான். அதோட அவன் ஊரு சென்னை, இங்கே ஏதோ அவசர வேலையா வந்திருக்கேன்னு சொன்னான். கொஞ்ச நாள்ல இந்த ஊரை விட்டு போயிடுவான், அது வரைக்கும் அவன் கண்ணில் படக்கூடாது என்றாள் ரம்யா.
ஓய் இங்கே பாருடி, அவன் என்னதானே தேடுறான், உனக்கு ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டு நீ பாட்டுக்கு வெளியே சுத்தாத. நீ என் ஃப்ரெண்டுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். எப்படியாவது என்னை கண்டுபிடிக்கணும்னு உன்னை கடத்திட்டு போயிடுவான், கேர்ஃபுல்லா இரு என்று பிரியாவின் வயிற்றிலும் புளியை கரைத்தாள் ரம்யா. என்னடி இப்படி பயமுறுத்துற? நீ கார் கண்ணாடியை உடைச்சதுக்கு என்ன கடத்துவானா? நேத்து என்னவோ பார்த்தா நல்லவனா தெரியுதுன்னு சொன்ன, இன்னைக்கு இப்படி சொல்ற? சரி சரி, நீ சொல்ற வரைக்கும் பின்னாடி கேட் வழியாவே போயிடலாம் என்ற பிரியாவின் முகத்திலும் கலவரம் தெரிந்தது. மதிய உணவு இடைவேளை முடிந்து வகுப்பறைக்கு சென்றார்கள். விரிவுரையாளர் உள்ளே வர வகுப்பில் இருந்த சலசலப்பு நின்றது. பரணி தன் காரை கல்லூரிக்கு வெளியில் இருந்த ரெஸ்டாரண்டில் நிறுத்திவிட்டு கோல்டு காஃபி ஆர்டர் செய்து கல்லூரி வாசலை பார்த்தபடியே குடித்து கொண்டிருந்தான். காஃபியை குடித்துவிட்டு நெற்றியில் ஏற்றி விட்டிருந்த கூலர்ஸை கீழே இறக்கினான். இரு கைகளையும் தன் பாக்கெட்டில் நுழைத்தபடியே முகத்தில் சிறிய புன்னகையுடன் கல்லூரி கேட்டை நோக்கி நடக்கலானான் பரணி. ரம்யா இருந்த வகுப்பறைக்குள் கையில் ஒரு துண்டு சீட்டுடன் நுழைந்த பியூன் அந்த சீட்டை ப்ரொஃபசரிடம் கொடுத்தான். அதை வாங்கி பார்த்துவிட்டு மாணவர்களின் மேல் பார்வையை நகர்த்தி, Ramya, you can leave the class now. உன் ஃபியான்சே வந்திருக்காரு, ஏதோ மெடிக்கல் எமர்ஜென்சியா, போய் பாரு என்று சொல்ல, ஃபியான்சேவா? அம்மா திடீர்னு யாரையாச்சும் பொண்ணு பார்க்க காலேஜுக்கே அனுப்பிடுச்சா என்று அவள் யோசிக்க, ஏய் ஃபியான்சே வந்திருக்காரா? கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா? சொல்லவே இல்லை, சரியான ஆளடி நீ, எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டியா என்று அவளுக்கு முன்னும் பின்னும் இருந்த தோழிகள் பிடித்து கொள்ள அவர்களை பார்த்து முறைத்துவிட்டு வகுப்பை விட்டு வெளியில் வந்தாள் ரம்யா. எவன் அவன் என்று முணங்கியபடியே அவள் கண்கள் நாலா பக்கமும் தேடியது. அவளை பார்த்ததும் அவளிடம் வந்த பியூன், அதோ அங்க ஃபுட்பால் கோர்ட்ல நிக்கிறாருமா என்று கை காட்ட பரணி அவர்களுக்கு முதுகு காட்டி நின்றிருந்தான். யார் என்று ரம்யாவால் யூகிக்க முடியவில்லை. தன் நெற்றியை சுருக்கியபடியே ஃபுட்பால் கோர்ட்டை நோக்கி நடந்தாள். பரணி நின்றிருந்த இடத்திற்கு சென்ற ரம்யா அவன் பின்னால் நின்றாள். பின்னாலிருந்து அவளால் அது யார் என்று அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. யார் சார் நீங்க? ஏன் என் ஃபியான்சேன்னு சொல்லி என்னை வர சொன்னீங்க என்று அவள் கேட்டு முடிப்பதற்குள் அவன் வலிய கரத்தால் அவளை பிடித்து இழுத்து பக்கத்தில் இருந்த சுவரில் சாய்த்திருந்தான் பரணி. யாரது, என்ன நடக்கிறது என்று அவள் அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் பரணியின் இரு கைகள் சுவற்றில் தடுப்பாய் இருக்க அவனுக்கு மிக அருகில் ரம்யா படபடக்கும் விழிகளோடு அவனையே பார்த்திருந்தாள். அவனும் அவளிடம் எதுவும் பேசாமல் படபடக்கும் அவள் விழிகளையே பார்த்து நின்றான். நொடிப்பொழுதில் சுதாரித்து கொண்ட ரம்யா, நீங்களா? நீ நீங்க எதுக்கு காலேஜுக்கு வந்தீங்க? எ என்னை விடுங்க, கிளாஸ் இருக்கு என்று அவன் கையை நகர்த்தி அவள் நகர முயல இரும்பாய் அவன் கரங்கள். சுட்டு விரலை கூட நகர்த்த முடியவில்லை அவளால். இப்போது அவன் உள்ளங்கைகளை சுவற்றில் அவள் தோள்களுக்கு பக்கவாட்டில் நகர்த்தி அவளுக்கு முன்னே இன்னும் ஒரு அடி எடுத்து வைத்து அவளுக்கு இன்னும் மிக மிக அருகில் நின்றிருந்தான் பரணி. ரம்யாவின் மூச்சு காற்று அவன் மூச்சு காற்றோடு கலக்க மெதுவாக தன் கண்களை மூடி அவள் அருகாமையில் மயங்கியவனுக்கு அவன் கிளம்பி வந்தபோது இருந்த கோபம் இப்போது அவள் மூச்சு காற்றின் வெப்பத்தில் பனியாய் உருகி மாயமாய் மறைந்திருந்தது. அவன் உள்ளங்கைகள் இரண்டையும் அவளுக்கு பக்கவாட்டில் சுவரில் நெருக்கி அவளால் நகர முடியாதபடி அவளை கைது செய்திருந்தவன் பயமோ வெட்கமோ தெரியவில்லை. குங்குமமாய் சிவந்து போன அவள் அழகு முகத்தை பக்கத்தில் பார்த்து ரசித்தான். அவளை பார்த்து இதழ் பிரியாமல் புன்னகைத்தான். ஜில்லுமா, என்னை யாருன்னு தெரியுதா என்றான் அவள் காதருகில் தலை சாய்த்து. புது ஆடவனின் அருகாமையில் அவள்தான் புழுவாய் நெளிந்தாள். இனி வரமாட்டான் என்று நினைத்திருந்தவன் வந்துவிட்டானே. வந்தவனிடம் இப்போது கையும் களவுமாக அல்லவா மாட்டிக்கொண்டு விட்டாள். வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளா வராம ஏமாத்திட்டே இருக்க. உன்னை நம்பிதானே உன் வண்டியை திருப்பி கொடுத்தேன். ஆனா நீ வண்டி கிடைச்சதும் கொடுத்த வாக்க மறந்துட்ட. உனக்காக இந்த ரெண்டு நாளும் காலேஜ் வாசல்லையே ராத்திரி எட்டு மணி வரைக்கும் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனா இன்னைக்கு நான் உன்னை விடுறதா இல்லை என்று பேசியவனின் இதழ்களோ அவள் இதழ்களுக்கு மிக அருகாமையில். எ எதுக்கு என தேடினீங்க? பயத்தில் எச்சில் விழுங்கியபடியே கேட்டாள் ரம்யா. அவளும் இத்தனை நெருக்கத்தில் முதன் முறையாக ஒரு ஆடவனுடன் இதயம் ஜெட் வேகத்தில் துடித்து கொண்டிருந்தது. என்ன கேட்ட? என்ன எதுக்கு தேடினீங்கன்னு கேட்டியா என்றவனின் மனதோ என்ன மாய மந்திரம் செஞ்சியோ உன்னை பார்க்காம இருக்க முடியலையே என்று நினைக்க, உனக்கு ஞாபக மருதி நோய் ஏதாச்சும் இருக்கா என்ன? எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குற. நீ என் கார் கண்ணாடியை உடைச்சதுல இருந்து நடந்தது எல்லாம் உன்கிட்ட நான் திருப்பி சொல்லணுமா? ம், இது வேலைக்காகாது. வா, உங்க வீட்டுக்கு போகலாம். உங்க அண்ணன் பணம் கொண்டு வர்றான்னு சொல்லிதானே என் கார் கண்ணாடியை உடைச்சப்போ என்கிட்ட சொல்லி ஏமாத்துன. வா, உங்க வீட்டுக்கே போய் உங்க அண்ணன்கிட்டயே என் பணத்தை வாங்கிக்கிறேன் என்று அவளை அவனுக்கு மிக நெருக்கமாய் சுவற்றோடு சாய்த்திருந்தவன், உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லு, கிளம்பு என்று இப்போது அவள் கைகளை பிடித்து நின்றான்.